வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? பிஜேபியுடைய பேஜ் இருக்குல்ல எக்ஸ் வலைதளத்தில், அவங்க ஒரு மீம் மாதிரி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. பக்கம் பக்கமாக உட்காந்து ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு பதிலாக ஜஸ்ட் ஒரு மீம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக மக்களை போய் சேர்ந்துரும். அது மாதிரியான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. மரியான் படம் பார்த்துருப்பீங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் போவார். அங்கே தீவிரவாதிகள்கிட்ட மாட்டிக்குவாரு. அவங்க கிட்ட கஷ்டப்பட்டு முட்டி மோதி பாலைவனங்கள்லாம் கடந்து கடைசி கடலை பார்ப்பாரு. இது மரியான் படம். இன்னொரு பக்கம் எந்திரன் படம் பார்த்தீங்க அப்படின்னா பாலைவனத்தில் ஒரு டூயட் சாங் இருக்கும். ரஜினிகாந்த் அவர்கள் கிட்டார்லாம் வச்சு பாடிக்கிருப்பாரு. இது இன்னொரு சீனு. இது ரெண்டையும் கம்பைன் பண்ணியிருக்காங்க BJP. Congress looking for leadership அப்படின்னு போட்டு மரியான் தனுஷ் கேரக்டர் கஷ்டப்பட்டு பாலைவனத்தெல்லாம் கடந்து கடைசி கடலை பார்க்கும்போது ஒரு ரியாக்ஷன் கொடுப்பார்ல, ஷாக்கா வரல, அந்த வீடியோவை போட்டிருக்காங்க. அங்கிட்டு மீன்வெயில் ராகுல் காந்தி பிளான் his next trip அப்படின்னு போட்டு ரஜினிகாந்த் அவர்கள் கிட்டார் வாசிக்கிற மாதிரி இப்படி ஒரு மீமை வந்து கம்பைன் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. பாஜக வெளியிட்ட இந்த மீம் வீடியோ தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் பேசு பொருளா மாறி இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் பார்த்தீங்கன்னா காசி தமிழ் சங்கமம் 4 நேற்று தொடங்கியிருக்கு. தொடக்க விழாவில் நம்ம கவர்னர் ரவி அவர்கள் கலந்துக்கிட்டாரு. உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. இந்த தொடக்க விழாவில் நம்ம கவர்னர் எவ்வளவு அழகா தமிழ் பேசியிருக்காரு தெரியுமா? துண்டு சீட்டு இல்லாம, கையில எந்த பேப்பரும் இல்லாம ஃப்ளூயண்டா தமிழ் பேசியிருக்காரு நம்ம கவர்னர். 4 நிமிட வீடியோ ஒன்று வெளிவந்திருக்கு. மேடையில் அமர்ந்திருந்த எல்லாத்தையும் தமிழ்ல இன்வைட் பண்ணியிருக்காரு. காசி தமிழ் சங்கமத்தை அட்டன் பண்ணியிருக்காங்களே மக்கள், அவங்க கிட்ட ஏற்பாடுகள்லாம் சிறப்பாக இருக்கா, ட்ரெயின்ல வந்தீங்களே வசதியா இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு சூப்பரா பேசுறாருங்க நம்ம கவர்னர் தமிழ். பாஜக காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில திமுக தலைவர்கள் தமிழ் பேசுறதை விட கவர்னருடைய தமிழ் அவ்வளவு இனிமையா இருக்கு, அவ்வளவு சூப்பரா இருக்கு, நச்சுன்னு பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க கவர்னரை பாஜகவினர். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஓபிஎஸ் இருக்கார்ல, டெல்லி போயிருக்காரு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்திருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. செங்கோட்டையன் தாவேக்கால வந்து சேர்ந்திருக்காரு. செங்கோட்டையனுக்கு பிறகு ஓபிஎஸ், டிடிவி இவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்க போகுது அப்படின்னு ஒரு சஸ்பென்ஸ் நீடிச்சுக்கு இருக்கு. இந்த பரபரப்பான சூழல்ல ஓபிஎஸ் கொச்சியிலிருந்து விமானம் மூலமாக டெல்லி போயிருக்காரு. டெல்லியில அமித்ஷாவை சந்தித்துள்ளார் அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. என்ன பேசிக்கிட்டாங்க, என்ன ஆலோசனை நடந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கூடிய விரைவாக வெளிவரும். நம்ம வெயிட் பண்ணலாம் அது வரைக்கும். இது மூணாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஜானி ராஜா அப்படிங்கிற annamalai ஆதரவாளரை நயினார் அவர்கள் கட்சியை விட்டு தூக்குனாரா? இது 3 நாட்களாக பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. 3 நாள் அந்த டிபேட் நடந்துக்கு இருக்கு. பாஜகவினர் கேட்கிறாங்க, annamalai யை அதிமுக நிர்வாகிகள் இப்போ வரைக்கும் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, அவங்க மேல இபிஎஸ் ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாரா? கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு பதிலாக கட்சியில புதிய புதிய பொறுப்புகள் வழங்கி இருக்காரு. annamalai யை யார் அதிகமா திட்டுறாங்களோ அவங்களுக்கு அதிக போஸ்டிங், பெரிய போஸ்டிங். இது மாதிரி அதிமுக நடக்குது. ஆனா பாஜக கூட்டணி தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக எதுக்காக அதிமுகவுக்கு இப்படி இவ்வளவு நியாயமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில டிபேட்டும் நடந்துக்கு இருக்க. நம்ம தொடர்ந்து சொல்றோம், இந்த வசந்த் லட்சுமணன் அப்படிங்கிறவர் annamalai யை 24 மணி நேரமும் திட்டுறது தான் வேலையா வச்சிருக்காரு. அவருக்கு அதிமுக ஐடி விங்கில் புதிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு நம்ம சொன்னோம்ல. அது முடியறதுக்குள்ள இப்போ இன்னொரு ஒரு பஞ்சாயத்து, காயத்ரி ரகுராம் இருக்காங்களே, அவங்க பாஜக இருந்தாங்க. annamalai மாநில தலைவராக இருந்தப்ப annamalai யை விமர்சனம் பண்ணி அங்கிருந்து விலகுனாங்க. விலகுனாங்கன்னு சொல்லக்கூடாது, துரத்தப்பட்டாங்க. பாஜக இருந்து annamalai யால் துரத்தப்பட்டவங்கள ஒருத்தங்க காயத்ரி ரகுராம் அதிமுக போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி தானே, கூட்டணி தர்மம் எப்படி தமிழக பாஜக கடைபிடிக்கிறாங்க அது மாதிரி அதிமுக கடைபிடிக்கணும்ல. காயத்ரி ரகுராம annamalai யை ஃப்ராட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி விமர்சனம் பண்ணியிருக்காங்க. நேற்றைய தினம் நடந்திருக்கு. இதனாலதான் வார் ரூமு அதிமுக மேலையும் இபிஎஸ் மேலையும் பயங்கர காண்டில் இருக்காங்க. இதனாலதான் annamalai சமீபத்தில் சொன்னார்ல, தினமும் அதிமுகவை சேர்ந்தவர்கள் என்னைய மிக மோசமாக விமர்சனம் பண்றாங்க, திரும்பி பதிலடி கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஆனால் அமித்ஷா கிட்ட கொடுத்த வாக்குறுதி காரணமாக நான் அமைதியா இருக்கேன் அப்படின்னு annamalai சமீபத்தில் சொல்லியிருந்தாரு. இதை தான் மென்ஷன் பண்ணாரு. அதிமுகவில் மகளிர் அணியில முக்கிய பொறுப்புல இருக்காங்க காயத்ரி ரகுராம். annamalai யை ஃப்ராட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ எதுக்கு எடுத்தாலும் வார் ரூம் மேலேயே விமர்சனத்தை முன்வைக்கிறது நான் உடன்படலை. வார் ரூமுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை தான். annamalai யை மட்டும் நீங்க ஒன் சைடா திட்டிக்கிட்டே இருப்பீங்க, அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் வாயை மூடிட்டு அமைதியா அதை வேடிக்கை பார்க்கணுமா அப்படிங்கிறதான் அவங்களுடைய கருத்தா இருக்கு. அவங்களுடைய கருத்துல நியாயம் இருப்பதாக நான் பார்க்கிறேன். உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணியில ஒரு சுமூகமான உறவு எப்ப தெரியுமா வரும்? இபிஎஸ் ஸ்டிக் பண்ணணும். யாரும் அதிமுகவை சேர்ந்த யாரும் annamalai குறித்து விமர்சனம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணுனா கட்சியை விட்டு பொறுப்பை விட்டு நீக்குவேன் தூக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஸ்டிக் பண்ணா மட்டும்தான் இந்த கூட்டணியில சுமூக உறவு ஏற்படும். அப்படி இல்லாத பட்சத்துல இது மாதிரி காயத்ரி ரகுராம் மாதிரியான நிறைய பேர் annamalai க்கு எதிராக பேசிக்கிட்டே இருக்கும் பட்சத்துல இந்த கூட்டணி உருப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.